வேதம் இறைவன் திருமேனி, சகல வேதங்களும் இறைவனின் திருவுருவமே. யுக கோடி முடிவின் மண்டிய சண்ட மாருதம் உதித்ததென்றைய நஞ்சவே. ஒரு கோடி அண்டர் அண்டங்களும் பாதாள லோகமும் பொற்குவடுறும் வெகு கோடி மலைகளும் அடியினில் தகர்ந்திரு விசும்பிற் பறக்க விரிநீர் வேலை சுவரச் சுரர் நடுக்கம் கொள சிறகை வீசிப் பறக்குமயிலாம் நககோடி கொண்டவுணர் நெஞ்சம் பிளந்தர கேசரி முராரி திருமால் நாரணன் கேசவன் சீதரன் தேவகி நந்தனன் முகுந்தன் மருகன் முககோடி நதிகரன் குரு கோடி அனவரத முகிலுளவு நீலகிரிவாள் முருகன் உமைக்குமரன் ஆறுமுகன் நடவு விகட தடமூரிக்கலாபமயிலே முருகன் உமைக்குமரன் ஆறுமுகன் நடவு விகட தடமூரிக்கலாபமயிலே மூரிக்கலாபமயிலே மூரிக்கலாபமயிலே மூரிக்கலாபமயிலே. வேதம் இறைவன் திருமேனி, சகல வேதங்களும் இறைவனின் திருவுருவமே. நாவுக்கு பெரியதாக உலகமில்லை, கலைவாணி குடியிருப்பு நாவில் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே அந்த வேத கலைவாணி நம் நாவில் இருக்கும்படி நம் நாவை நீட்டி அகட்டி வேதனாவாக வளர்க்க வேண்டும் என்பதுதான் இறைவனின் எண்ணம். முருகரை பற்றி ஒருவன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், முருகன் யார் என்று புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அருணகிரிநாதர் அருளிய ஒரே ஒரு பாடலை வாழ்நாளில் கற்று தேர்ந்து விட்டால் நிச்சயமாக அந்த முருகனுடைய திருவடிகளை சேர்வது திண்ணம். அப்பேற்பட்ட பெருமை வாய்ந்த அந்த சொற்களுடைய சுவையும் முருகனுடைய அந்த கனிவான இதயத்தினுடைய சுவையையும் எடுத்து நமக்கு கூறக்கூடியவைதான் இந்த திருப்புகழ், இந்த வேல் விருத்தம், இந்த மயில் விருத்தம். அப்பேற்பட்ட ஒரு பாடல் பற்றி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அப்ப இந்த பாடல்ல மயில் விருத்தம்னு சொன்னோன்னே நம்ம என்ன நினைச்சுப்போம்? மயிலுடைய பெருமைகளை பற்றி அருணகிரிநாதர் கூறுகிறார் அப்படின்னு நினைச்சிருவோம். அப்ப முருகனுக்கு ஒரு மயில் வாகனம் கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்கணும். நாம நினைக்கிறோம் முருகனுக்கு ஒரே ஒரு மயில் என்ற வாகனம் உண்டுன்னு. ஆனா விருப்பப்பட்ட எது வேணாலும் மயிலா மாறிக்கலாம். அப்ப எத்தனை கோடி மயில்கள் வந்தாலும் அத்தனை மீதும் அசராது நிலைத்து அமரக்கூடிய பெருமை வாய்ந்தவர் தான் முருகன். அப்ப நாம என்னவா இருக்கோம்னு தெரிஞ்சாதானே. தோகை விரித்தாடும் பல வர்ணங்கள் கூடி ஜொலிக்கும் மயிலாக மாற வேண்டும் என்ற ஆசை வரும். அப்ப நம்ம யாருன்னா, நாம் ஒரு கரடி, நாம ஒரு புலியை விட மோசமானவர்கள், நாம் ஒரு மகா மட்டமானவர்கள். அப்ப காகுத்தன் அப்பா சொல்லுவாங்க, நான் ஒரு மட்டம், மட்டம் கடை மட்டம், ஆனா அந்த மட்டத்துக்குள்ள ஒரு திட்டம் இருக்கு. அப்ப அந்த திட்டத்தை பத்தி நான் பேசுறதை கேட்டாதானே உங்களுக்கு புரியும் அப்படிம்பாங்க. அப்ப நாம் ஒருவரை கண்ணில் காண்பதை வைத்து எடை போடக்கூடாது. ஞானிகளோடு எப்போதும் பழகி பார்த்தால்தான் அவர்கள் யார் அப்படின்ற அருமை பெருமைகளை நாம் தெரிந்து கொள்ள முடியும். அப்ப அப்பேற்பட்ட பெருமை வாய்ந்த அருணகிரிநாதர் இந்த பாடல்ல நாம எப்படி மயிலாக மாறிக்கொள்ள முடியும் அப்படின்னு ஒரு ரகசியம் சொல்றாரு. நம்ம கொஞ்சம் நிதானித்து அதை புரிந்து கொண்டால் நாமும் இறைவன் திருவடிகளை சேர்வது திண்ணம். சரி, யுகம் கோடி முடிவில் மண்டிய சண்டமாருதம் அப்படின்றாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும், திரேதாயுகம், கிருதாயுகம், துவாக துவாபர யுகம், கலியுகம், இந்த மாதிரி நான்கு யுகங்கள் இருக்கு. அதுல கலியுகத்துல இறை நினைவே இல்லாமல் பாவங்கள் அதிகரித்து அதை சம்ஹாரம் செய்ய இறைவனே அவதரிப்பார். அதைத்தான் பகவத்கீதையில கிருஷ்ணர் ஓவாது வந்து பிறந்திடுவேன் யுகந்தோறும் யுகந்தோறும் அப்படின்றாங்க. அப்ப இவ்வுலகுபடும் அழிதீர்த்திருப்பதற்கு அவர்கள் எத்தனை வாட்டி வந்து இதோட அவதாரம் பண்ணியாச்சு. அப்ப நிலையான அவதாரம் எப்படி செய்யறாங்கன்னா, அன்னைக்கு கொடுத்துட்டு போன அந்த பகவத்கீதை வாசகத்தை இன்றும் நாம அதை மனதில் நம்முடைய மனம் நிலை தடுமாறும் போது அதை படித்து நாம் வந்து ஒரு மன உறுதி அடைகிறோம் அல்லவா, அங்குதான் இறைவன் அவதரிக்கிறான். இதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப கலியுகத்தில் இருப்பவர்கள் கலியன் நாம் தான். அப்ப அந்த பாவங்கள், அந்த பாவ உடையை கழட்டிவிட்டு இப்படி மயில் போன்ற அழகிய உடையை விருப்பப்பட்டால் தரித்துக் கொள்ளலாம். அப்ப இந்த நான்கு யுகங்களை தாண்டி ஒரு யுகம் இருக்கிறது, அதுதான் எக்கோடிக்கால ஒரு சொர்க்கபதி வாழ்வு. அதுதான் இறைவனின் இதயத்தில் நாம் வந்து எப்போதும் அந்த ஒரு பரிசுத்தத்தில் திளைத்திருப்பது. அப்ப அப்பேற்பட்ட அந்த சண்டமாருதம், நம்மை மாற்றக்கூடிய, மயிலாக மாற்றக்கூடிய சண்டமாருதம் உதித்தது என்று அயன் அஞ்சவே. அது எங்கே உதிக்கிறது? அந்த சூறாவளி காற்று எங்கே அடிக்கிறது? அப்படி ஒரு மனதில் ஒரு மாற்றம் எங்கே பிறக்கிறது அப்படின்னு நம்மளை வினா வினாவிடையின் மூலமாக அறிவு மேம்பாட்டினை தூண்டுகிறார். அப்ப இதை படித்து விட்டு வேதத்தை ஓதிவிட்டு போனால் வேதேனாக முடியுமா? இல்லை. அதை மனதிற்கு பாடம் புகட்ட வேண்டும். அந்த மனதுக்குள்ள ஓதணும். அப்பதான் அந்த மனது ஒப்புக்கொள்ளும். ஒப்புக்கொண்டால்தான் அது மாறும். அப்ப உதித்ததென்று இப்போதே வந்து விட்டது. நாம் ஒப்புக்கொள்ளும் போது இப்போதே அந்த சண்டமாருதத்தை காணலாம். அப்ப அயன் அஞ்சவே, அயன் அஞ்சவேனா நான் இப்படி ஒரு ஒரு மாற்றம் ஏற்படுவதை நம்மை படைத்த பிரம்மதேவன் பார்த்து ஆச்சரியப்படுகிறார். நாம் படைத்த ஒன்று இப்படி துலங்கிக் கொண்டிருக்கிறதே என்று. ஏன்னா படைச்சவருக்கு தான் தெரியும் எவ்வளோ ஒரு கல்லு கடினமான படைப்பு, திருத்த முடியாத ஒரு பிறவி அப்படின்னு. அப்ப அவரே பார்த்து ஆச்சரியம், அப்பா இப்படி ஒரு அழகான மயிலாக எப்படி காக்கும் கடவுளான கந்தனிடத்தில் அது உருவம் பெறுகிறது என்று ஆச்சரியப்படுகிறார். ஒரு கோடி அண்டரண்டங்களும், அப்ப அண்டரண்டங்கள் நேத்து அம்மா சொல்லியிருந்த மாதிரி பாடல்ல மலைகடல் ஆறு அருவி வனம் வனாந்தரங்கள் அண்ட சராசரங்கள் அனைத்தும் இறைவனுடைய இதயத்தில் அடக்கம். அப்ப அந்த அழகுகளுக்குத்தான் அப்படி பெயர். இந்த வேதத்திற்கும் ஞானத்திற்கும் இந்த கல்விக்கும் தான் அத்தனை உருவங்கள் அழகுகள் கொடுத்து வர்ணிக்கிறார்கள். அப்ப அது நிறைந்த ஞானிகளுடைய இதயத்தில் நமக்கான ஒரு வாழ்த்து கிடைக்கிறது. பாதாள லோகமும் பொன் குவடூரும், அப்ப பொன்மயமான சிகரங்களை உடைய கோடிக்கணக்கான ம மலைகளும் அந்த பாதாள லோகங்களும் எல்லா உலகமும் உலகம் ஆச்சரியப்படுகிறது. எப்படி என்றால் இந்த மயில் அடி வைக்கும் போது நம் மனதில் இப்படி இறை நினைவு பூக்கும் போது சகல லோகங்களும் எப்படி வியப்புற்று காணுகிறது. அப்ப அப்பேற்பட்ட இந்த ஒரு அரக்கர் உடைய இதயத்திலும் அன்பு பெறுகிறது அல்லவா? அரக்கரை விட மோசமானவர்கள் அல்லவா நாம். அதை ஒரு மயிலாக முருகன் எப்படி அந்த கனிவு கொடுத்து இப்படி அன்பு கொடுத்து மாற்றுகிறார் என்று. அப்ப அப்பேற்பட்ட மலை போன்று கும்பகர்ணனை எப்படி தகர்க்க முடியலையோ, சூரபத்மனை எப்படி தகர்க்க முடியலையோ, அந்த மாதிரிதான் நாம நம்மை மட்டும் நல்லவர்கள் என்று யாரும் நினைத்து கொள்ளவே வேண்டாம். அப்பேற்பட்ட பாவிகள் தான் நாம. அந்த பாவ கடலை, அந்த பாவ மலையை இப்படி தகர்த்து அன்பெனும் மலையாக இதயத்தை அவர் உருபெறச் செய்கிறார். இதயத்தை மயில் போன்று அத்தனை அம்சங்களும் நிறங்களும் குணங்களும் அழகும் அந்த ஆட்டமும் இருக்கும் போ இருப்பது போல அதை வந்து அப்படி ஒரு படைப்பாக அதை மாற்றுகிறார். பிறவியை மாற்றுகிறார், நம் விதியை மாற்றுகிறார், நம் கர்மாவை மாற்றுகிறார். இத்தனை விஷயங்களும் ஒரு வேதத்தை நீங்கள் கற்கும் போது நடக்கிறது என்று நீங்கள் நாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பதான் அதோடைய தனித்துவம் மகத்துவம் பற்றி நாம் பெருமையாக எடுத்து அதை ஒரு அழகாக பேச முடியும். அப்ப இரு விசும்பில் பெரிய ஆகாசத்தில் தூளாக பறக்கவும் விரிநீர் வேலை சுவர பரந்த நீர்ப்பரப்பை உடைய அந்த கடல் போல இருக்கிற நம்ம பிறவிக்கடல்ல இருந்து நம்மை கடத்தி தன்னுடைய தோகைகளை வீசி பறக்கும் மயில். அப்ப தன்னுடைய மயிலாக ஆக்கி இப்படி அது அழகாக தோகையை வீசி எவ்வளவு அழகானவர் இறைவன் அப்படின்னு தன்னுடைய அனுபவத்தை சொல்லுது. நககோடி கொண்டு அவுணர் நெஞ்சும் பிளந்து அரக்கனுடைய மார்பை, இந்த அரக்கனுடைய மார்பை பிளந்து இப்பேற்பட்ட அழகன் நரகேசரி முராரி திருமால் நாரணன் கேசவன் சீதரன் தேவகி நந்தன் முகுந்தன். வரலாறு சொல்றாங்க, முருகனுடைய வரலாறு. நம்முடைய வரலாற நாம என்ன பேச முடியும்? தற்பெருமை தான் பேச முடியும். நம்ம குலத்துல யார் இந்த சாதனையை செஞ்சாங்க, அந்த பெருமை நமக்கு உண்டா? அப்ப நாம இந்த அந்த குலத்திலிருந்து இந்த குலத்துல போயே உடனே பிறந்து கொள்ளலாம் விருப்பம் பட்டா. அப்ப எப்பேற்பட்ட பெருமை பாருங்க. அந்த நரசிங்கமூர்த்தி பிறந்த குலம், அந்த முரண் என்ற அசுரனை கொன்ற திருமால் மேகவண்ணன் பாற்கடலில் வசிக்கக்கூடியவன், நல்ல நினைவுகளில் குடியிருக்கக்கூடியவன், கேசி என்ற அசுரனை வதைத்த அந்த மகாலட்சுமியின் அந்த உத்தமனான தேவகி நந்தன் முகுந்தன் அவருடைய மருமகனான முருகன். இப்ப எங்கிருந்து அவதரித்தவர், எப்பேற்பட்ட ஒளியிலிருந்து வந்தவர் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். நாம என்னவோ மொட்டை போடுறதும் நம்ம காவடி தூக்குறதும்னு அதை வந்து ஒரு ஆட்டமா ஆடுறோம். அப்ப அவரு நம்மை ஆட்டி வைப்பவர், ஆட்டுவிப்பவர் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப குருகு ஓடி அனவரதம் முகிலுலாவு நீலகிரி வாழ். அப்ப திருத்தணி என்பதை நீங்க நினைத்து கொண்டால் இப்போதே இதயத்தில் காண முடியும், அங்க பழனியை காண முடியும், அங்க திருப்பதியை காண முடியும். அப்ப மனம் சுத்தமா இருந்தா அது ஒரு ஆலயமாக மாறுகிறது. அங்கு முருகன் இந்த மயில் மீது வந்து அந்த முருகன் அமருகிறார். அமர்ந்து நம் சிந்தையில் அவர் அமர்ந்து சிந்தனையை செலுத்தி இப்படி நம்மையும் அந்த ஒரு நற்பண்புகள் உடையவர்களாக, ஒழுக்கம் உடையவர்களாக, இதுதான் ஒழுக்கம். நேற்று ஒரு திருக்குறள் நம்ம பார்த்தோம். அந்த ஒழுக்கம் என்பது நாம் வந்து எப்படி ஒவ்வொரு வார்த்தைகளையும் ஒரு செயலையும் திருத்திக் கொள்கிறோம், அந்த ஒரு கோட்பாட்டுக்குள்ள வாழ்றோம் அப்படிங்கிறது தான் ஒழுக்கம். அப்பேற்பட்ட ஒரு அற்புதங்களை ஒரு நல்ல உலகத்திற்குள் நம்மை குடியேற்றி குருவாக இருந்து நம்மை வழிநடத்தி இந்த முகிலுலாவும் இந்த தென்றல் வீசக்கூடிய அமைதியான மன நிம்மதியை இந்த ஒரு சொர்க்கலோகத்தை நம்முள் நம் சிந்தனையுள் உண்டாக்கி முருகன் எப்போதும் துணையாக பார்வதியின் குமரனான பாலனான ஆறுமுக கடவுள் அந்த முருகப்பெருமானை நாம் இப்படி அடை அடைய முடியும். இப்படி அடைந்து அவரோடு எக்கோடி காலம் இன்பமாக வாழலாம். இது இந்த அடிமையினுடைய சுப அனுபவம். இதை இந்த வேதக்கலை எனக்கு பயிற்றுவித்த அப்பா காகுத்தன் அவர்களுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு.